Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டுங்க. ஸோ ஏகப்பட்ட பேர் வந்து என்கிட்ட கேட்கக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னா, இப்போ வேட்டையன் படம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகுமா இல்லை ஆயுத பூஜைக்கு ரிலீஸ் ஆகுமா, என்ன நடந்துனுக்கு, லைக்கா நிறுவனம் என்ன முடிவு பண்ணியிருக்காங்க, சொல்லுங்க சொல்லுங்கன்னு கேட்டுருக்கீங்க. தெரிஞ்சா சொல்ல மாட்டேனாப்பா. ஸோ அவங்களே வந்து ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேட்டில் தான் இருக்காங்க லைக்கா நிறுவனம். நம்ம விசாரிச்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியாமல் ஒரு குழப்ப நிலையில தான் இருக்காங்க. அதனால தான் அவங்க எந்த விதமான ஒரு அப்டேட்டும் தரத்துக்கு தயங்குறாங்க அப்படின்ற மாதிரி நமக்கு அப்டேட் வருது. அக்டோபர் பத்தாம் தேதி படம் வரத்துக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்திருக்கக்கூடிய தகவல் வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக சூர்யா சாரோடைய அந்த கங்குவா படம் வந்து பார்த்தீங்கன்னா சோலோ ரிலீஸ் ஆக போகுது. அது வந்து அவங்க ப்ரொடியூசர் சைட்லேருந்து, அந்த படத்தோட ப்ரொடியூசர் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெக்வஸ்ட்டாக வச்சுட்டாங்க லைக்கா நிறுவனத்துக்கு. ரஜினி சார்கிட்டையும் வந்து அவங்க சைட்லேருந்து ரொம்ப பர்சனலாகவே கேட்டுக்கிட்டாங்க, நம்ம படம் வந்து ஒரு பேன் இந்தியா படம் லெவலில் நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம், ஒரு ஆயிரம் கோடிக்கு நாங்கள் எய்ம் பண்ணுறோம், இத்தனை லாங்குவேஜில் ரிலீஸ் பண்ணுறோம், கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் இது பண்ணுங்க, மனசு வைங்க அப்படின்ற மாதிரிலாம் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்காங்க. லைக்கா நிறுவனத்துக்கிட்டையும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டாங்க, நம்ம கூட நீங்கள் கிளாஷ் வராமல் இருக்கணும், நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்து செய்யுங்கன்ற மாதிரிலாம் பண்ணியதுனால தான் அந்த படத்தோட ப்ரொடியூசர் இன்டர்வியூலேயே பார்த்தீங்கன்னா தெளிவாக சொன்னார், நாங்கள் வந்து கிளாஷ்ல வந்து வரல, நாங்கள் வந்து எப்படி ரஜினி சார் கூட வந்து போட்டி போடுவோம், நானே சின்ன வயசுலேருந்து ரஜினி ஃபேன் தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசுனதுக்கான காரணமாக தான் அவங்க சைடில் அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ படம் ஆல்மோஸ்ட் இப்போ வந்து கன்ஃபார்ம் ஆனது வந்து தீபாவளிக்கு தான். ஆனால் ஏன் அதை முடிவு பண்ணாங்கன்னா, அங்கே விடாமுயற்சி பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த வருஷத்துக்கு போஸ்ட்போன் ஆயிடுச்சு. ஸோ அந்த படம் கன்ஃபார்மாக போகும், தீபாவளிக்கு வரல, அதுவும் இப்போ தள்ளி தான் போகுது. ஏகப்பட்ட ஃபினான்ஷியல் பிரச்சனைகள் இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் வேட்டையன் படத்தோடைய ஒரு சில செக்மெண்ட்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன பேட்ச் ஒர்க் சீன்ஸே இன்னும் எடுக்காமலே இருக்கு. அதுக்கே கிட்டத்தட்ட இன்னும் ஒரு பத்து நாள் கால் ஷீட் வேணும்ன்றாங்க. ஸோ இன்னொரு பத்து நாள் ஷூட்டிங் பாக்கி இருக்கு. ரஜினி சாரோட போர்ஷன்ஸ் இல்லாமல் எடுக்க வேண்டிய காட்சிகள்லாம் இருக்கு. அதுக்கு ஃபண்டு பண்றதுக்கு லைக்கா நிறுவனத்துக்கிட்ட பத்து பைசா இல்லை அப்படின்ற மாதிரி தகவல் வந்துருக்கு. ஸோ அதனால படம் தீபாவளிக்கு தான் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அங்குமே இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கமலஹாசனோடைய அவரோட ப்ரொடக்ஷன்ல வரக்கூடிய அமரன் எஸ்கே நடிச்ச படம், சிவகார்த்திகேயன் படம் வரதுனால இப்போ கமலஹாசன் வந்து லைக்கா நிறுவனத்துக்கு ப்ரெஷர் கொடுக்குறாராம், நம்ம படத்துக்கு கூட நீங்க எப்படி நீங்க விடலாம், நம்ம படம் வந்து வருது, அதனால நீங்க இந்த படத்தை கொஞ்சம் தள்ளி வைக்க பாருங்க அப்படின்ற மாதிரி கமலஹாசன் சொல்லவே லைக்கா நிறுவனம் தெளிவா சொல்லிட்டாங்களாம், இந்தியன் செகண்ட் பார்ட்ல வாங்கின உதைய நாங்க இதுல தான் சரி கட்ட முடியும், அதனால நீங்க தயவு செஞ்சு எங்களுக்கு பணம் எடுக்க வேண்டாம், நாங்க கண்டிப்பா வந்து தீபாவளிக்கு தான் கொண்டு வரதுக்கு பிளான் பண்ணிருக்கோம், ஸோ நீங்க வேணா தனியா வேணா விட்டுங்க, ஆனா எங்க படம் வந்து தீபாவளிக்கு வரதுல எந்த மாற்றமும் இல்லை, ஸோ நாங்க அந்த பிளான் படி தான் நாங்க போயின்னு இருக்கோம் அப்படின்ற மாதிரி லைக்கா நிறுவனம் பார்த்தீங்கன்னா கமலஹாசன் ஆஃப் பண்ணிட்டதாக ஒரு தகவல் வந்து இருக்கு. ஸோ இதற்கிடையே வந்து இப்போ வேட்டையன் படத்தை எப்படி அவங்க ரிலீஸ் பண்ண போறாங்க, என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்றதெல்லாம் ஒரு இன்னும் ஒரு ஒரு மாதிரியான ஒரு குழப்ப நிலையில தான் இருக்கிறாங்க. ஸோ ஷூட்டிங்லாம் முடிக்கணும், போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ணிலாம் ஒரு பக்கம் தீவிரமாக நடந்துருக்கு. சொன்னபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அவங்க ஃபினான்ஷியல் பிரச்சனையெல்லாம் தாண்டி அவங்க வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.